ஒரு ஆன்மா வந்து இப்போ ஒரு உடல் வந்து இறக்குதுங்கய்யா, இறக்குது. அதாவது சின்ன வயசுல ஒரு வயசுலேயும் குழந்தை இறக்குது, 5 வயசுலேயும் குழந்தை இறக்குது, 20 வயசுலேயும் ஒரு இறக்குறாங்க, 80 வயசுலேயும் இறக்குறாங்க.
80 வயசுலையும் இறக்குறான்.
இவங்க இந்த இடையில இறக்குறதுக்கு இறந்துடுறாங்க. இறந்தோடனே இவங்க அந்த அந்த இறந்த டயத்தில் கர்மவினை தீருது. அடுத்த ஜென்மத்தில் நீ இந்த உடல் இல்லைங்கய்யா, இந்த கர்ம
கர்ம வினை தீருதா? கர்ம வினை ஒரு மனிதனுக்கு தீர்ந்து போச்சுன்னா பிறப்புன்றதே ஒன்று இருக்காது.
ம்
கர்ம மனுஷன் கொண்டு போகிறத இந்த இவ்வளோ பில்டிங் இருக்குது இல்லை, இதெல்லாம் எந்து.
ஆ
ஆனால் நான் போன உடனே இந்த பில்டிங்கெல்லாம் எந்துன்னு தெரியாது. தெரிஞ்சதுன்னா உலகம் விபரீதமாக மாறி போயிடும். அப்போது இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் நினைவு. இந்த உடல் விழுந்து போச்சுன்னா உயிருக்கு அது நினைவு கிடையாது. அப்போது உடல் கூட என்ன வருது அப்படின்னா எந்த பொண்ணோ பொருளோ சொத்தோ சுகமோ பொருளோ பாசமோ எதுவுமே வராது. மனிதன் கூட வரக்கூடியது ஒவ்வொரு மரணத்திலையும் அவன் செய்த புண்ணியமும் அவன் செய்த பாவம் தான். அதை தூக்கின்னு தான் திரியிறான். அதுக்கு ஏற்ற மாதிரி பிறப்பெடுக்கிறான், அதுக்கு ஏற்ற மாதிரி மரணம் அடைகிறான். மனிதனுடைய, நான் ஏற்கனவே சொல்லுகிற, ஒரு மனுஷனுக்கு 15 மூச்சு.
ம்
அந்த 15 மூச்சு அவனுக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லாத சீராக ஓடுச்சுன்னா அவன் 100 வயசு வரைக்கும் வாழ்வான். ஆனால் அவனுடைய மூச்சு ஒரு நாளைக்கு 20 ஓடுச்சுன்னா என்ன ஆகும்? 100 வயசு வரைக்கும் இருக்கிறவன் 50 வயசுல சாவான் இல்லையா?
ம் ம்
மனிதனுக்கு பிறப்புக்கும் இறப்புக்கும் அவன் வாழ்க்கைக்கும் வாழ வைக்கிறதுக்கும் காரணம் மூச்சு தான் காரணம். இங்கே கடவுளுக்கே வேலை கிடையாது. கடவுளுன்றது சும்மா சொல்லி ஏமாத்தின்னுக்கிற விஷயம். கடவுளுன்றதே உன் மூச்சு தான். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், காற்றே கடவுளுன்னு சொல்லியிருந்தேன். அதனால உனக்குள்ள காற்று இல்லைன்னா எந்த கடவுளும் வந்து எல்லாத்த விட உலகத்தில் கடவுள் எதுனா சோறு தான். அதனால தான் இந்து மதம் மாதிரி புனிதமான மதம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதனால தான் சாப்பாடெல்லாம் போட்டு அதுக்கு கற்பூரெல்லாம் கொளுத்தி அதை ஊர்ந்து கும்பிட்டுட்டு சாப்பிட்டான். கடவுள் வந்து காப்பாற்றுவார்னு ஒரு 10 நாள் ஒரு ரூமில் போட்டு போட்டு ஒத்துனேன். கடவுள்லாம் கிடையாதுடா, சோறு தாண்டா கடவுள்னு போடுறவனுக்கு சோறு கொடு. 15 நாள் போட்டு தோற கதுவை கடவுள் இருந்து வந்து காப்பாற்றுவார்னு செத்து போயிருப்பான். சோறு தொண்ணு நல்ல தடகாத்தமாக வெளியே வருவான். அப்போது இந்த உலகத்திலேயே கடவுள்ன்றது எதுன்னா ஆகாரம் தான். அன்னமன்னு ஒன்று இல்லைன்னா கடவுளுன்னு ஒன்று இல்லை. போ.
இப்போ கர்மவினை, இப்போ கர்மவினை வந்து உடம்புல பழம் இருக்கிற தொட்டியும் தான் இருக்குமா? இப்போ நம்ம உடம்புல பழம் இல்லாட்டி இறந்துடுறோம்.
பழமா?
அதாவது உடம்புல சத்து, அதாவது கரும, அதாவது பாவங்களை தீக்கிற தொட்டி நம்ம உடம்புல சத்து இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உடம்புல சத்து இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம இறந்துடுறோம். அப்போ அடுத்த ஜென்மத்துக்கு பிறக்கிறதுக்கு தான் இந்த உடம்புல சத்து இல்லாமல் எனர்ஜி எப்படி
உடம்ப சத்து வச்சுக்கின்னு பாவத்தை தீர்த்துடுவியா? பாவத்தை சேர்த்துப்ப.
அப்படிங்கய்யா?
பாவம் தீர்றது உடம்பு பலத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஆ
பாவத்தை செய்தது மனம், உடம்பா செய்தது.
ஓ
இப்போ இங்கே வர சொன்னது உடம்பு வந்ததா உன் மனம் சொல்லிச்சாங்க போக சொல்லி.
மனந்தாயா?
அப்போ மனம் தானே பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் காரணமான பொருள், உன் உடம்பு இல்லை.
ஆ
அதுக்கு தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு இது எதிராக அந்த பொண்ணை லவ் பண்ணணும்.
ம் ம்
இந்த பையன் என்ன பண்ணுவான், அந்த அங்கே இருக்கிற ஒரு சின்ன பையனை பிடிச்சிக்கின்னு ஒரு 10 5 அவங்ககிட்ட கொடுத்து இந்த லெட்டர் அங்கே கூட, அந்த லெட்டர் இங்கே வாங்கி அப்படின்னு வாங்கின்னு வருவான். அது பெரியவங்க பார்க்காத வரைக்கும் ஓடி இருக்கும். பெரியவங்க பார்த்தா சாத்து சாத்துன்னு அந்த பையனை பிடிச்சி சாத்துவாங்க.
ம்
ஆனால் பாதிச்சது பையன், உதப்படுறது பையன், வருத்தப்படுறது இவன் மனசு.
ம் ஆமாங்க.
ஆனால் இவன் உடம்பு இல்லை. அந்த மாதிரி உடல் வந்து பாவத்தை அனுபவிக்குது, ஆனால் உடல் செய்யலை, மனம் செய்யுது.
ஆ ஓ.
ஆனால் உடல் அனுபவிக்கும் போது மனம் வருத்தப்படுது. இதுதான் பிறப்பினுடைய ரகசியம்.
இப்போ நாம் அதில் சில விஷயங்கள்லாம் கொடுத்தோம், அதுக்கான விளக்கமும் சொன்னோம் இல்லையா? பஞ்சாமிர்தம் சாப்பிட்டீங்க, நல்லா இருந்ததா? இதுக்கு முன்னாடி எங்கேயாவது சாப்பிட்டுருக்கீங்களா? அந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாங்கள் அந்த பழத்தை காயாக தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரே ஒரு பழம் தான் போட்டோம். அந்த பழத்தை காயாக வாங்கினது. ஏன்னா பழமாக போய் அங்கே மார்க்கெட்டு போச்சுன்னா அவன் ஏதாவது கெமிக்கல் போடுவான், ஏதோ மருந்து போய் ஏதோ ஒன்று ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. அது வெளியே இருக்கிற வரைக்கும் அது உணவுப் பொருள். அது ஐயா கிட்ட வந்ததுக்கப்புறம் அதுக்கு பேர் உணவு இல்லை, மருந்தாக மாறப்போகுது. அப்போ அந்த மருந்து வரணும் என்ன பண்ணோம், காயாவே வாங்கிட்டு வந்தோம். பச்சை பசேல இருந்த ஒரு பழத்தை வாங்கிட்டு வந்து இதே ரூமில் தான் பக்குவப்படுத்தி இந்த நாட்டங்களில் வாழைப்பழம் தொங்க விடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தொங்க விட்டு அதுக்கு சில விஷயம் புகை போடுவோம். அந்த புகையில சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு கதவு மூடிட்டோம். அந்த புகையிலேயே அந்த காய் பழமாக மாறிச்சு. எத்தனை நாள் டைம்? 4 நாள் டைம். 4 நாளில் அது அருமையாக காய் போய் பழமாக மாறிச்சு. சரி மாறிச்சு, அப்படியே போட்டு செய்யலை. ஓகே, இந்த காய் பழமாக மாறிச்சு. இந்த பழம் பிரசாதம் மாறத்துக்கு என்ன பண்ணலான்னா நாங்கள் போய் பாடம் பண்ணோம். ஏனோ தானோன்னு உங்களுக்கு கொண்டு போகலை, இது ஐயா நினைச்ச ஐயா உங்களுக்காக ஒரு விஷயம் பண்ண போகிறோம். அப்போ முதல்ல நாங்கள் தயாராகணும். அது ஒரு உணவு இல்லை, மருந்தாக மாறப்போகுது. அப்போ முதல்ல நாங்கள் போய் தியான மடத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உரிச்சோம். எப்படி உரிச்சோம்? கையில் க்ளோஸ் போட்டுக்கணும், வாயில் மாஸ்க் போடணும். ஏன்னா நம்மளை அறியாமல் கூட அங்கே ஒரு சின்ன தப்பு கூட நடந்துடக்கூடாது. நானே அதை ஏனோ தானே பண்ணேன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அது மாற்றம் வராது. அப்போ நான் அந்த பக்தியோடு பண்ணும்போது அது ஒரு ஜட பொருளாக இருக்கலாம், ஆனால் அதுக்கும் உயிர் இருக்கு.
அப்போ என்னோட பாவனைக்கு அது மாறும், மாறக்கூடிய சக்தி இருக்குது. அப்போ அது நான் பண்ண பண்ண என்ன ஆகும், அது தன்னைத்தானே மாற்றிக்கின்னு நாம் எந்த நோக்கத்துக்கு மாறணும் அந்த பதநிலைக்கு அது வந்துடும். அதுக்கப்புறம் தான் ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணோம். அந்த அபிஷேகம் பண்ண ஒரு ஒரு பொருளும் தான் உங்களுக்கு வந்தது. அவ்வளோ மதிப்பான பொருள் தான் உங்கள் கூட வந்திருக்கிறோம். அதை சாப்பிடும்போது உங்கள் மனசளவுலையும் உங்கள் உடல் அளவுலையும் இது வரைக்கும் இல்லாத ஒரு சக்தி உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அந்த திருநீர் அதுவும் உங்களுக்கு வந்தது தான். வழக்கமாக நீங்கள் கடைகளில் போய் வாங்கினா வாசனையாக இருக்கும். ஆனால் இங்கே கொடுத்த திருநீர் எந்த விதமான வாசனையும் கிடையாது. ஏன்? வாசனையை கொடுத்து உங்களை ஈஸியாக ஏமாற்றலாமே, அது இல்லை நோக்கம். கடையில் போனீங்கன்னா அட்டை, பேப்பரு, இல்லைன்னா சாக்பீஸ், இதையெல்லாம் தூளாக்கிட்டு இது வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக ஜவ்வாது வாசனையை கலப்பான், சென்ட்டு கலந்துருவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த வாசனையை மழங்கி வந்தால் உள்ள உள்ள பொருள் வீணானது தெரியாது. ஏன்னா இந்த வாசனை நம்மளை மழைக்கிடும். ஆனால் நாம் கொடுத்தது எப்படி தெரியுமா? உங்களுக்கு ஒரு தலைவலினா கூட அதை தண்ணியில் கழிச்சு பூசிக்கலாம். பூசிக்கினா அதை காய காய அந்த தலைவலி எடுத்துரும். ஏன்னால் அது முழுக்க முழுக்க பசுமாட்டு சாணத்தால் மட்டுமே செய்யப்பட்ட ஒரு திருநீர். இது வெளியே கிடைக்காது. இப்படி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் கூட தரமாக இருக்கணும். அது ஐயாவோட சக்தியை கொண்டு போகிற அளவுக்கு அதுக்கு பக்குவம் இருக்கணும்னு பார்த்து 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 பண்ண விஷயங்கள். இந்த திருநீர் எப்பவுமே காலி ஆகக்கூடாது. காலி ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் திருநீர் வாங்கி அதை கலந்துக்கிட்டு அந்த உயிர் சக்தியை எப்பவுமே உங்கள் குடும்பத்துக்கு கொண்டு போங்க. சரிங்களா? அதுக்கான முயற்சி தான் எடுத்துக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து பழம் பஞ்சாமிர்தம் சாப்பிட்டீங்க, சுவையாக இருந்ததா? நல்லா இருந்ததாம்மா? நீங்கள் சாப்பிட்டியாம்மா இல்லையாம்மா? ரொம்ப சுவையாக இருந்தது. இதோட நோக்கம் நீங்கள் சுவைக்கிறதுக்காக இல்லை. இருக்குமா? இப்பவும் இருக்கு. அன்னைக்கு வாங்காதவங்களாம் வாங்கிக்கலாம், உங்களுக்காக தான் அவன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அன்னைக்கு வாங்காதவங்க எல்லாரும் இன்னைக்கு வாங்கி வச்சுங்க. இன்னைக்கு தான் கிடைக்கும், திரும்ப எப்போ கிடைக்கும் தெரியாது. இதோட அடுத்த குரு பூஜைக்கு தான். சரிங்களா? இப்போ நீங்கள் பஞ்சாமிர்தம் சாப்பிட்டீங்க, அந்த சுவையை உங்களால் உணர முடியும். ஏன்னா இப்போ நம்ம வந்து சாதாரண நிலையில் இருக்கிறோம். சுவைச்சம்பா, அதில் சுவை நம்மளால் உணர முடியுது. சரி, ஓகே. இந்த சுவை உங்களுக்கு தெரியக்கூடாத ஒரு நாள் வரும். இதே பஞ்சாமிர்தம் நீங்கள் சுவைப்பீங்க, ஆனால் அதில் உள்ள சுவை உங்களுக்கு உரைக்கக்கூடாது. அப்படி ஒரு நாள் வந்தால் உங்கள் நிலை என்ன தெரியுமா? நீங்கள் ஞானத்தை அடைஞ்சிட்டீங்கன்ற சிம்பல் அங்கே இருக்கு. எதுப்பா உங்களுக்கு உணர்த்தோம் நீங்கள் ஞானத்தை அடைஞ்சது அப்படின்னா, இதே பஞ்சாமிர்தத்தை அன்னைக்கு ஒரு நாள் வரும். அன்னைக்கு உங்கள் கையில் கொடுக்கும்போது நீங்கள் சுவைக்கும் போது இப்போ கண்ட சுவை அன்னைக்கு உங்களுக்கு சுவைக்கவே முடியாது, ஒரு சப்புன்னு இருக்கும். அந்த நாள் நீங்கள் பூர்ணமான நாளாக இருக்கும். புரியுதுங்களா?
அதுக்காக இப்போ கொடுத்துட்டோம். இப்பவே சுவைச்சிங்க, இப்பவே அந்த சுவையை உணர்ந்துக்குங்க. அந்த நாள் வரும் கண்டிப்பாக. வரும்போதே இந்த சுவை எதுவும் உங்களுக்கு சொல்லாது. புரியுதுங்களா? அப்போ நாம் ஒரு ஒரு விஷயத்தையும் ஏனோ தானோன்னு பண்ணலை. இது ஐயாவோட இடம். மற்ற இடம்லாம் ஃபோட்டோ இருக்கும், சிலை இருக்கும். இங்கே மட்டும்தான் ஐயா இருக்கார். புரியுதுங்களா? அப்போது இங்கே நீங்கள் ஐயாவை நம்பி வந்தவங்க எல்லாரும் உங்களுக்கு பொண்ணை கொடுக்க முடியாது, பொருளை கொடுக்க முடியாது. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் ஐயாவோட சக்தியை கொடுக்க முடியும். அதே தான். அது ஒன்று இருந்தால் போதும், உங்களால் எதையும் சாதிக்க முடியும். சரிங்களா? அதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த மனம் என்னை கீழவும் தள்ளும், இதே மனம் என்னை மேலேயும் கொண்டு போகும். சரிங்களா? அப்போ நாம் பண்ண வேண்டியது அந்த மனசை ஐயா உட்காரக்கூடிய மனசாக மாற்றணும். அது ஒன்று மட்டும் நாம் பண்ணிட்டோம்னா நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தானாக நடக்கும். எந்த மாயையும் நம்மக்கிட்ட வேலை செய்யாது. புரியுதுங்களா?
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும் பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும். பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.